கோவை குனியமுத்தூர் Melbaan ArabianDessert விற்பனை மையத்தில் அதிரடி தள்ளுபடி. தமிழகத்தின் முதல் மையமாக துவங்கி 50 தினங்களை நிறைவு செய்ததை முன்னிட்டு குறிப்பிட்ட டெசர்ட்டுக்கு 10% தள்ளுபடி வழங்குவதாக குனியமுத்தூர் மெல்பான் மைய நிர்வாகிகள் அறிவிப்பு. சவுதி அரேபியா, துபாய் போன்ற வளைகுடா நாடுகளில் பிரபலமாக உள்ள எகிப்தியன் டெசர்ட் வகை உணவுக்கு பெயர் போன மெல்பான் நிறுவனம் தமிழகத்தில் முதல் விற்பனை மையமாக கோவை குனியமுத்தூர் பகுதியில் கடந்த அக்டோபர் மாதம் தனது முதல் விற்பனை மையத்தை துவங்கியது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் அனைவருக்கும் பிடித்த சுவையுடன் வழங்கப்படும் மெல்பான் டெசர்ட் வாங்குவதற்கு குனியமுத்தூர் மெல்பான் மையத்தில் திரளாக மக்கள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் வாடிக்கையாளர்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்ற குனியமுத்தூரில் உள்ள தமிழகத்தின் முதல் மெல்பான் டெசர்ட் மையத்தில் 50வது தின விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. துவக்க விழாவை முன்னிட்டு மெல்பான் டெசர்ட் லெபான் டிலைட் வகைக்கு 10% சிறப்பு தள்ளுபடி அறிவிக்கப்பட்டது. டிசம்பர் 3 மற்றும் 4 தேதிகளில் 2 நாட்கள் இந்த தள்ளுபடி விற்பனையை வழங்க உள்ளதாக குனியமுத்தூர் மெல்பான் மைய உரிமையாளர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் இதற்கான விழாவில் பிரபல தொழிலதிபர் முகமது ஹாரிஸ் கலந்து கொண்டு சிறப்பு விற்பனையை துவக்கி வைத்தார். இதுகுறித்து குனியமுத்தூர் மெல்பான் விற்பனை மைய நிர்வாகிகள் கூறுகையில், கேரளாவில் மெல்பான் பிரபலமாகியதை தொடர்ந்து தமிழகத்தில் முதன்மை மையமாக கோவை குனியமுத்தூரில் இந்த மெல்பான் மையம் துவங்கப்பட்டதாகவும் மெல்பான் டெசர்ட் உணவை கோவை மக்கள் மிகவும் விரும்பி வாங்கி செல்வதாக தெரிவித்தனர்.